வணக்கம் நண்பர்களே, நான் ARUMUGASAMY. இந்தியாவில் இருந்த பிரதமர்கள் நேரு முதல் mody வரைக்கும் யாருமே வந்து தமிழகத்தை மிகப்பெரிய லெவலில் ஒரு டார்கெட்டாக வச்சதே கிடையாது. தமிழர்கள் மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய முயற்சியை யாருமே எடுத்ததே கிடையாது. அது நேருவாக இருக்கட்டும், இந்திராவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்த பிரதமர்களாக இருக்கட்டும், யாருமே அது தமிழகத்தை வந்து மிகப்பெரிய டார்கெட்டாக வந்து வச்சது கிடையாது. இடையில ராஜீவ்காந்தி முயற்சி பண்ணார், தமிழர்கள் மனசில் இடம் பிடிக்கணும்னு சொல்லி ரொம்ப பாசமாக இறங்கி வந்தார். ஆனால் அதுக்கான விலையாக அவருடைய உயிரையே கொடுத்தாரு. அதுக்கப்புறமா வந்த பிரதமர்கள் யாருமே வந்து தமிழகத்தை ஒரு பெரிய டார்கெட்டே வச்சது கிடையாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சி இப்போ பெரும்பாலும் வந்து தமிழகத்தை இந்தியாவை ஆண்டது காங்கிரஸ் கட்சி தான். தமிழக காங்கிரஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய டார்கெட்டாக வச்சு கிடையாது. ஆனால் மிகப்பெரிய லெவலில் இந்தியாவே வந்து அவங்கள ஆப்போசிட்டாக கொடுக்கும்போது தமிழகத்திலிருந்து தான் வந்து எம்பிக்கள் வந்து காங்கிரஸுக்கு அதிகமாக வந்து போய்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட கட்சி கூட தமிழகத்தை ஒரு இலக்கா வச்சது கிடையாது. ஆனால் அதுக்கு நேர்மாறாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க பிரதமர் mody வந்து திரும்ப திரும்ப வந்து தமிழர்கள் மனசுல இடம் பிடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்ல பேசுறாரு, தமிழர்களுடைய பாரம்பரிய உடையான வேட்டி சட்டை அணிகிறாரு, திரும்ப திரும்ப தமிழகத்துக்கு படையெடுக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. எல்லாருமே வந்து ஏன் நீங்க வந்து தமிழகத்துக்கு வர்றீங்கன்னு சொல்லி எல்லா எதிர்கட்சிகளும் அவரை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு வந்து சரமாரியா வந்து வந்துகிட்டே இருக்காரு. இதுக்கு இதை பத்தி வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். அதுக்கு நேரடியாகவே அவர் வந்து பதில் கொடுத்துருக்காரு. தந்தி டிவியில ஒரு பேட்டி வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து அந்த நெறியாளர் வந்து கேட்கிறார். தமிழகத்துக்கு ஏன் வாரீங்க, தமிழகத்துடைய அந்த வேட்டி சட்டையை அணியிறீங்க, மொழி தமிழ் மொழியை பற்றியும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய அந்த மொழி அரசியலை பற்றியும் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. பாரதியார் குடும்பத்தை பற்றி பேசியிருக்காங்க, அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. ராமேஸ்வரத்தில் வந்து நீங்கள் போட்டியிட போறீங்களா அப்படிங்கிற விஷயத்தை வந்து கோடிட்டு கேட்டிருந்தாங்க, அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. mody வந்து வர்றதை தமிழக மக்கள் வந்து mody ஏற்றுக்கிடுவாங்களா அப்படிங்கிறத நேரடியாகவே அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. தமிழகத்துக்கு ஏன் வரேன், இவ்வளவு கேள்விகள் இருந்தாலும் தமிழகத்துக்கு ஏன் வரேன் அப்படிங்கிறதையும் வந்து அவர் பதில் சொல்லியிருக்காரு. ராமர் கோயிலை பற்றியும் கார்பரேட் அரசியல், நீங்கள் உங்களுடைய அரசாங்கம் வந்து அதானி அம்பானிக்கான ஒரு அரசாங்கம் தான் சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்துகிட்டே இருக்குது. அதை பற்றின பதில் அதுக்கு வந்து நேரடியாக வந்து பதில் சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் அதுக்கெல்லாம் வந்து பதில் சொன்னதே கிடையாது. அது மாதிரி இடி அமலாக்கத்துறையை வந்து ஏன் இவ்வளவு தூரம் வந்து ரெய்டு நடக்கிறாங்க, நீங்கள் வந்து பாரதிய ஜனதாவுடைய கைப்பாவையா அந்த அமைப்புகள்லாம் இயங்குதாங்கிறதுக்கு சொல்லி பதில் சொல்லியிருக்காரு. தேர்தல் பத்திரம் குறிப்பாக சொல்ல போனால் இப்போ தேர்தல் பத்திரம் வந்து மிகப்பெரிய லெவலில் bjpயை வந்து டார்கெட் பண்ணுது. அந்த தேர்தல் பத்திரத்தை பற்றி அக்கு வேறு ஆணி வேற வந்து தகவல் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் வந்து மறுபடியும் உயிர்ப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்க சொல்லியிருக்காரு. வாரிசு அரசியலை பற்றி வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நேரடியாக பதில் சொல்லியிருக்காரு. அதாவது பிரதமர் mody வந்து பத்திரிகையாளர்களை கண்டு பயந்து ஓடுறாரு அப்படிங்க ஒரு விமர்சனம் அவர் மேலே இருந்துகிட்டு இருக்கு. அதை அடிச்சு நொறுக்கிற மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் வந்து எந்த விதமான திணறலும் இல்லாமல் அற்புதமாக வந்து பதில் சொல்லியிருக்காரு. அதை தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அவர் வந்து வணக்கம் அப்படிங்கிறத தமிழில் வந்து ஆரம்பிக்கிறாரு. நெறியாளருக்கே வந்து கொஞ்சம் கூச்சமாக தருது. நீங்கள் எங்களுடைய பாரம்பரிய உடையில வந்திருக்கீங்க, வேட்டி சட்டையில், ஆனால் நாங்கள் வந்து ஆங்கிலேயருடைய கோட் சூட்டு போட்டு உட்காந்துருக்கோம்னு சொல்லி அவரே வந்து ஒரு நெருடலாக வந்து கூச்சத்தோட வந்து அவர்கிட்ட கேட்குறாரு. முதல் முதல்ல வந்து நீங்கள் தமிழகத்துக்கு எப்போ வந்தீங்க அப்படிங்கிறது அவருடைய முதல் கேள்வியாக இருந்தது. தமிழகத்துக்கு முதல்ல வந்தது வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடியே mody வந்துட்டு இருக்கேன். நான் இப்போ வரல, 50 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துகிட்டு இருக்கேன். அதாவது விவேகானந்தர் பாறையில் நடக்கக்கூடிய கட்டுமானத்துக்கே நான் வந்து வந்திருக்கேன். அது போக வந்து அந்த ராம் மெமோரியல் இருக்கு இல்லையா விவேகானந்தர் பாறையில், அந்த மெமோரியல் கட்டுமானத்துக்கே நான் வந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப இதுவரை கேள்விப்படாத ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அது மாதிரி 1975 எமர்ஜென்சி காலத்தில் வந்து நான் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்ல பாதுகாப்பாக வந்து இருந்தேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அடுத்தல வந்து ஜம்மு காஷ்மீரில் வந்து கொடியேற்ற சம்பந்தம் ஒரு ரத யாத்திரை நடக்கும்போது தமிழகத்தில் நான் வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு 3 விஷயங்களை அவர் வந்து பழைய விஷயங்களை கோடிட்டு காட்டியிருக்காரு. அது மாதிரி வந்து தமிழகத்துக்கு வந்ததில் மறக்க முடியாத விஷயம் அப்படிங்கிறதுல அதை வந்து குறிப்பிட்டு காட்டியிருக்காரு. அது மாதிரி விடுதலை போராட்ட வீரர் திருப்பூர் குமரனுடைய நினைவிடத்தில் அவர் வந்து அஞ்சலி செலுத்தின விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதுவரை கேள்விப்படாத விஷயம். அந்த திருப்பூர் குமரனுடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தும் போது அவங்களுடைய ரிலேஷன் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அப்போ நான் வந்து ஒரு பிரபலமான நபரே கிடையாது, ஆனால் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு வந்து அந்த திருப்பூர் குமரங்க பேரை சொல்ல முடியல, ஈரோடு பக்கத்தில் சேலம் பக்கத்தில் ஒரு நினைவிடம் மட்டும்தான் சொன்னார். அவங்க வந்து நெறியாளரை தான் சொல்கிறாங்க, அது திருப்பூர் குமரன் சொல்லி ஆமாம் கரெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வரும்போது வந்து அந்த யாத்திரை, அந்த காஷ்மீரில் ஜம்முல வந்து கொடியேற்றுறதுக்கு ஒரு யாத்திரை நடக்குது. அப்போ தமிழகம் வழியாக அந்த யாத்திரை போகும்போது ஒரு கோவணம் கட்டின நபர், தமிழகத்தில் மறக்க முடியாத நபர், கோவணம் கட்டி வயலில் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு 11 ரூபா வந்து எனக்கு இது காணிக்கையாக கொடுக்குறாரு. இந்த மாதிரி தமிழகத்துடைய பங்களிப்பு வந்து எல்லா விஷயத்துலையும் இருக்குங்கிறதையும் மறக்க முடியாத நபர், அதை வந்து மறக்க முடியாத நபர் அப்படிங்கிறதுக்கு அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அது மாதிரி தமிழ்நாட்டில் பிடிச்சது வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி வைக்கும்போது அது ஒரு கிரிட்டிக்கலான கேள்விதான். இருந்தாலும் வந்து எனக்கு பிடிச்சது வந்து தமிழர்களுடைய மொழி, இந்த மொழி வந்து எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. ஏன் மொழி பிடிச்சது, இந்த மொழியை வச்சு நீங்கள் அரசியல் பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது வந்து அதுக்கும் தெளிவாக பதில் சொல்லியிருக்காரு. இந்த மொழி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய இந்தியாங்கிறது ஒரு மிகப்பெரிய நாடாக இருந்தாலும் அதனுடைய தமிழகத்தின் பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. மொழியை வந்து அரசியல் ரீதியில வந்து சுருக்கும் போது அதோடைய பலன் வந்து யாருக்கும் தெரியாமல் போயிருது, யாருக்கும் கிடைக்காம போயிருது. இந்த மொழியை வந்து நம்ம உலகம் முழுக்கவே கொண்டு போய் சேர்க்கும் போது அதோடைய பலன் வந்து இந்தியாவுக்கு கிடைக்கும், உலகம் முழுக்கவே கிடைக்கும். எப்படி ஒரு டைனாசருடைய முட்டை வந்து கிடைச்சதுன்னா அதை எல்லாரும் வந்து ஆச்சரியமா பார்க்குறாங்களோ அந்த மாதிரி இந்த மொழிங்கிறத வந்து நீங்கள் ஒரு டைனோசர் முட்டை மாதிரி பாதுகாத்து வச்சிருக்கீங்க. இதை நான் எல்லா இடத்துக்கும் கொண்டு சேர்க்க போறேன். இதை தான் ஐநா சபையில கூட நான் இதை பத்தி இந்த மொழியை பற்றி நான் பேசினேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதனால நான் தொடர்ந்து முயற்சி பண்ணேன். இது இன்னும் பெரிய லெவலில் நான் இந்த இந்தியாவுக்கு இந்த தமிழ் மொழியால் நிறைய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு உணர்ச்சி வசமாக வந்து பேசுனதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதே போல் வந்து மொழி அரசியலை பற்றி நேரடியாக கேள்வி கேட்கும்போது இந்த மொழியை வச்சு அரசியல் நடக்குது, இது வந்து ஒரு இட்லி தோசை அப்படிங்கிற ஒரு சின்ன உதாரணம் சொல்லியிருக்காரு. இட்லி தோசை அப்படிங்கிறது வந்து நமக்கான உணவாக இருந்தால் அது தமிழ்நாட்டுக்குள்ளே சுருங்கிறோம். ஆனால் அது தமிழ் உணவாக இருந்தாலும் உலகம் முழுக்க போய் இன்னைக்கு போய் சேர்ந்துட்டு அந்த இட்லியும் தோசையும். அதே மாதிரி இந்த மொழியை நீங்கள் மட்டும் வச்சுக்கிட்டு இருக்காம எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா செஞ்சீங்கன்னா உலகம் முழுக்க இதோட பலன் வந்து கிடைக்குங்க சொல்லியிருக்காரு. அதே போல தமிழ்நாட்டில் எனக்கு பிடிச்சது மொழி அப்படிங்கிறத சொல்ல போக காசி தமிழ் சங்கமம், இந்த காசி தமிழ் சங்கமம் நடத்தின விஷயத்தை சொல்றாரு. அது மாதிரி காசியில் இருக்கக்கூடிய படகோட்டிகள் நிறைய பேர் வந்து அங்கே உள்ள மொழி பேசுறது இல்ல, தமிழ் மொழி பேசக்கூடிய படகோட்டிகள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஏன்னா தமிழர்கள் தான் வந்து அங்கே காசிக்கு அதிகமாக வர்றாங்க. பாரதியாருடைய அண்ணன் குடும்பம் அங்கே வசிக்கிறதையும் அவர் கோடிட்டு காட்டுறாரு. நிறைய விஷயங்களை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு பேசுறது வந்து நமக்கே வந்து ஒரு ஆச்சரியமா இருக்கு. அது மாதிரி மொழியை வச்சு நீங்க அரசியல் பண்ண விரும்புறீங்களா, நீங்க அரசியல் பண்றீங்களான்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது ஒரு சின்ன யோசனையோட பதில் சொல்றாரு. அதாவது மொழியை வச்சு நான் அரசியல் பண்ணேன்னா எனக்கு முன்னாடியே பல காலத்துக்கு முன்னாடியே நிறைய பேர் பண்ணிட்டாங்க, நான் பண்ணணுங்க அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கோணத்துல எனக்கு முன்னா நிறைய பேர் இதை வச்சு அரசியல் பண்ணிட்டாங்களே, இப்ப என்னையா நீங்க கேள்வி கேட்கிறீங்க மாதிரி அதுக்கும் பொட்டில் அது அடிச்ச மாதிரி பதில் சொல்லியிருக்காருங்க. ராமேஸ்வரத்துல நீங்க போட்டியிட விரும்புறதா எல்லாருமே சொன்னாங்க. ராமேஸ்வரத்துல நீங்க போட்டியிட விரும்புறீங்களா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு எதுவுமே வந்து நான் நினைக்கிறது கிடையாது, எங்களுடைய கட்சி, நான் ஒரு கட்சியுடைய சாதாரண உறுப்பினர், என்னோட கட்சி தான் அதை முடிவு பண்ணணும் அப்படிங்கிறதே வந்து பதில் சொல்லியிருக்காரு. உங்களோட இலக்கு என்னன்னு கேட்கும்போது 2047 அப்படிங்கிறத என்னோட இலக்கு. இந்த வளர்ச்சி அடைஞ்ச இந்தியா 2047 வளர்ச்சி அடைந்த இந்தியா, இதுல வந்து தமிழகத்துடைய பங்களிப்பு வந்து ரொம்ப கட்டாயம் தேவை. தமிழகத்துல ஐஐடி இருக்குது. ஐஐடியை பத்தி வந்து ரொம்ப விஷயங்கள் பேசுறாரு. அது மாதிரி தஞ்சாவூர் அப்படிங்கிற விஷயம் அந்த பேர் வந்து அவரால் சொல்ல முடியல. தமிழகத்துல நெல் உற்பத்தி வந்து அதிகமாக நடந்திருக்குது. இதுக்கு முன்னாடியே அந்த உற்பத்தி இது வரைக்கும் உலகத்துல எங்கேயுமே வந்து நடந்ததே கிடையாது. அந்த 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 சாதனை வந்து இது வரைக்கும் ஃபீட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது நெறியாளர் வந்து அது தஞ்சாவூருங்க சொல்றாரு. அந்த அந்த ஊர் பேர் தெரியிட்டா கூட நிறைய விஷயங்கள் வந்து அவர் ஞாபகத்தில் வச்சிருக்காரு. இது மாதிரி தமிழகம் உங்களை ஏத்துக்கிடுமா, மோடியை தமிழகம் ஏத்துக்கிடுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் கேட்கிறாங்க. இது எல்லாரும் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான், அது அவர்கிட்டே கேட்டாச்சு. அது மாதிரி நான் செய்யற எல்லாமே வந்து அரசியல் கிடையாது, நான் ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிற அளவில் என்ன சுருக்காதீங்க. நான் செய்யற எல்லாமே அரசியல் கிடையாது. நான் வந்து இந்தியாவுடைய வளர்ச்சிக்கான ஒரு செயல்பாடு. நீங்க கேட்குற இந்த கேள்வியை வந்து என்னை அவமானப்படுத்துற மாதிரி இருக்குது. வளர்ச்சிக்கு பணியாற்றக்கூடிய என்ன வந்து நீங்க அவமானப்படுத்துறீங்க. நான் பண்ற எல்லாமே ஒரு அரசியல் கிடையாது, வளர்ச்சியை நோக்கி நான் முன்னேறி போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. முக்கியமான கேள்வியா, தமிழகத்துக்கு ஏன் அடிக்கடி வர்றீங்க அப்படிங்கிறத அவர்கிட்டே வந்து கேட்டாங்க. இது ஸ்டாலின்ல இருந்து அதிமுகல இருந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு தமிழகத்துக்கு ஓடோடி வரீங்க, அடிக்கடி எதுக்கு வரீங்க, எலெக்ஷன் நேரத்துல தானே வரீங்க, இங்க எதுக்கு நீங்க வரீங்கிறத திரும்ப திரும்ப எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி கேட்கும் போதே நமக்கு இவங்களுக்குலாம் ஒரு பயம் வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்க தோணுது. ஏன்னா அந்த விஷயத்தை அடிக்கடி சொல்றாங்க. இது அவர்கிட்டே கேட்டாருங்க. அவர் கேட்கும்போது நான் எந்த விஷயம் பண்ண நினைக்கும் போது நான் டெல்லியில இருந்துகிட்டு தமிழகத்துக்கு நல்லது பண்ண முடியாது, தமிழகத்துக்கு வந்தா அதெல்லாம் தமிழகத்துக்கு நல்லது பண்ண முடியுங்கிறத பொட்டில் அடிச்சால பதில் சொல்லியிருக்காரு. கோயில் கட்டுமானம் சம்பந்தப்பட்ட கேள்விகள், அதோட திறந்து வச்ச கேள்விகள்லாம் நிறைய விஷயங்கள் வந்து உணர்ச்சி பூர்வமாக பதில் சொன்னாரு. ராமர் வந்து வடநாட்டு கடவுள் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது அவர் வந்து தமிழகம் முழுக்கவே நான் சுற்றுப்பயணம் பண்ணேன், ராமர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ராமாயணம் சம்பந்தப்பட்டது, ராமர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தமிழகத்துல நிறைய இருக்குது. அது ஸ்ரீரங்கத்துல இருந்து ராமேஸ்வரத்துல இருந்து ராமாயணம் சம்பந்தப்பட்ட இடங்கள் வந்து அதிகமா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதே போல ராமருடைய பெயர் கொண்ட நபர்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்காங்க. ராமர் பிறந்த இடத்துலையோ வாழ்ந்த இடத்துலையோ வந்து அந்த பேர்ல உள்ள நபர்கள் அதிகம் கிடையாது. அதை கேட்கும்போது ரொம்ப ஒரு எவ்வளவு தூரம் ஒரு விஷயத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி மெமரியில வச்சிருக்காருங்கிறது நம்மளால வந்து தெரிஞ்சுக்கிட முடியுது. அது மாதிரி பொற்காலம் தொடங்கி விட்டது, ராமர் கோயிலை திறந்ததுக்கு அப்புறம் வந்து பொற்காலம் தொடங்கி விட்டது போல் அப்படி வந்து உணர்ந்தேன். அந்த சிலையை வந்து திறந்து வச்சு நான் அதை வணங்கும் போது முதல்ல பாதத்தை பார்த்துட்டு அதோடைய கண்ணை பார்க்கும்போது பொற்காலம் தொடங்கி விட்டுன்னு சொல்லி ராமர் சொன்ன மாதிரி நான் வந்து உணர்ந்தேன் அப்படிங்கிறத வந்து பேசியிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுனாங்க. வீடியோ வந்து லென்த்தாக போயிட்டு இருக்கனால இன்னொரு வீடியோவாக அதை வந்து நம்ம பேசலாம். அமலாக்கத்துறை, அது மாதிரி சிபிஐ, அதுபோல் தேர்தல் பத்திரங்கள், காங்கிரஸ் பத்திர நிறைய கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்காரு. அதை நம்ம இன்னொரு வீடியோவை பார்ப்போம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், எண்ட் கார்டுலையும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவில் பாருங்க.